Good afternoon friends, welcome to Vidhaigal study centre. இன்றைக்கி நம்ம சோஷியல் இஷ்யூஸில் உத்தரப்பிரதேச மாநிலமானது இரண்டு குழந்தைகள் கொள்கையை அமல்படுத்தியது ஏன், இந்த கொஷின் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ரீசெண்டாக உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறது TWO CHILD POLICY வந்து அமல்படுத்தியிருக்காங்க. எதுக்காக அமல்படுத்தியிருக்காங்க, அந்த பாலிசியோட கூறுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ இதுதான் ஃபஸ்ட்டு மாநிலமாக TWO CHILD POLICY-ஐ அமல்படுத்துறது அப்படின்னு பார்த்தோன்னா இல்லை, இதுக்கு முன்னாடி அஸ்ஸாமில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஏன் இந்த உத்தரப்பிரதேஷில் இது கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறது அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் நமக்கு தெரியும். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 19 கோடிக்கும் அதிகமாக இருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டேட்டான்னு எடுத்தோன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் இதை விட அதிகமாக இருக்கும். சப்போஸ் உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறது ஒரு தனி நாடாக இருந்துச்சு அப்படின்னா சீனா, இந்தியா, அமெரிக்கா, இந்தோனேஷியாவுக்கு அடுத்தபடி உலகின் ஐந்தாவது அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக வந்து உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் சராசரி மக்கள் தொகை அடர்த்தி அங்கே எவ்வளோ இருக்காங்க ஒரு சதுர கிலோமீட்டருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா 828 பேர் இருக்காங்களாமா. அப்போது இதனால் என்ன ஆகுது, மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறதுனால பாசிட்டிவ் பார்த்தோம் அப்படின்னா எக்கனாமிக்கலி கான்ட்ரிபியூட் அதிகமாக இருக்கும், ஜிடிபி அங்கே அதிகமாக இருக்கும். நெகட்டிவ்லி கான்ட்ரிபியூஷன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அங்கே வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாக இருக்கும், பாவர்ட்டி அதிகமாக இருக்கும். கரெக்டுங்களா? குழந்தைகளோட நியூட்ரிஷன்ஸ் குறைபாடு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க டேக்கிள் பண்ணணும், அந்த கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் டேக்கிள் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாலிசி வந்து கொண்டுட்டு வரணும். இந்த பாலிசியில் என்னென்ன கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மொத்த கருவுறுதல் விகிதம். மொத்த கருவுறுதல் விகிதம்னா என்ன? ஒரு பெண் அவள் வாழ்நாளில் எத்தனை குழந்தைகளை வந்து பெற்றுக்கணும் அப்படிங்கிறது. இது 2026இல் 2.7லேருந்து 2.1ஆக குறைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. 2030க்குள்ளே 1.7ஆக குறைக்கணும் அப்படின்னு வந்து அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பாலிசியில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது நவீன கருத்தடை பரவல் விகிதம் 2026ஆம் ஆண்டளவில் 31லேருந்து 45% இன்க்ரீஸ் பண்ணணும், 2030க்குள்ளே 52% இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களின் கருத்தடை முறைகளை 10லேருந்து 15%ஆகவும் 2030ல் 16%ஆகவும் அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தாய் இறப்பு விகிதத்தை, அதாவது ஒரு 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 குழந்தைக்கு பிறப்பு கொடுக்கும்போது ஒரு தாய் வந்து இறக்க நேரிடுறது, அதுதான் தாய் இறப்பு விகிதம். இது வந்து 197லேருந்து 150க்கும் அதுலேருந்து 98ஆகவும் குறைக்கிறதுக்கு, அது 2030ஆம் ஆண்டுக்குள்ளே 98ஆக குறைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. குழந்தை இறப்பு விகிதம் பார்த்தோம் அப்படின்னா 32ஆகவும் குறைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. 5 வயதுக்குட்பட்ட குழந்தை இறப்பு விகிதம் பார்த்தோன்னா 47லேருந்து 35ஆகவும் அதுலேருந்து 25ஆகவும் குறைக்கணும். அதாவது 47, 35, 25. ஐ மீன் இது வந்து 2026க்குள்ளே, இது 2030க்குள்ளே. ஓகேங்களா?
குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட கருத்தடை நடவடிக்கையின் அணுகலை அதிகரிக்கணும். பாதுகாப்பான கருக்கலைப்புக்கான முறையை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் இது சொல்லி முன்னே சொன்னோம் இல்லையா, பிறந்த குழந்தைகளின் தாயிறப்பு விகிதத்தை குறைக்கணும். முதியோர்களை பராமரிப்பதற்கும் 11 முதல் 19 வயதுக்குட்பட்ட இளம் பருவத்தினரின் கல்வி, சுகாதாரம் மற்றும் ஊட்டச்சத்து ஆகியவற்றின் சிறந்த நிர்வாகத்தை வந்து வழங்குது. இதுதான் இந்த பாலிசினோட கூறுகள். அப்போது இதெல்லாம் அவங்க ஒழுங்காக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா, உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறது ஒரு பிக்கஸ்ட் ஸ்டேட். நம்ம மேப் பார்த்தாலே நமக்கு தெரியும். அப்போ பிக்கஸ்ட் ஸ்டேட்னாலே அங்கே மக்கள் தொகை அதிகமாக தான் இருக்கும். அந்த நிலப்பரப்பை விட அங்கே மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்களாமா. அதை கண்ட்ரோல் பண்ணணுன்னா இந்த மாதிரி பாலிசி கொண்டுட்டு வந்து தான் ஆகணும். ஓகேங்களா? இந்த பாலிசி அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா மேபி ஃப்யூச்சரில் மக்கள் தொகை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரிவைஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.